வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மன பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இது வந்து நம்ம வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்க போகிறோம், ஒரு மகானுடைய அனுபவத்திலையும் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த மகானுடைய அனுபவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூக்கு போவோம். ஒரு மனிதன், எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கு, என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, எந்த வேலையும் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மகான் கிட்ட போய் சொல்கிறாப்புல. சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பித்தளை, சின்னதாக ஒரு பித்தளை சொம்பு எடுத்து கொடுத்து, எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், அதோ பாரு ஒரு கால்வாய் போது, அதில் போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வா, நான் குடிக்கணும் அப்படின்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து அந்த பித்தளை சொம்பை வாங்கிட்டு போகிறார். அது வந்து ஒரு ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் போகும்போது அந்த நேரத்தில் அவர் தண்ணி போய் அந்த சொம்பில் எடுக்கிற நேரத்தில் ஒரு புல்லட் அந்த வழியாக போயிட்டு அந்த தண்ணி வந்து கலங்கி போகுது. அந்த கால்வாயில் சேரும் சகதியமாயிடுது. அது ஒரு சின்ன கால்வாய் தான் அது. அந்த புல்லட்டோட வீல் ரெண்டு வீலும் இறங்கின உடனே சேரும் தண்ணியும் கலந்து போய் தண்ணி கெட்டு போச்சு. அப்புறம் வந்து அந்த மனிதர் வந்து அந்த மகான் கிட்ட சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி ஒரு புல்லட்டுக்காரர் வந்தார், அந்த தண்ணி வந்து சேரும் சகதியமாக ஆயிடுச்சு, அதனால் நான் எடுக்க முடியாமல் நான் வந்துட்டேன் அப்படின்றாப்புல. சரி நீ உட்காருப்பா அப்படின்றாரு. உட்காந்துட்டு மகான் வந்து அவருடைய வேலையெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய டவுட்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. 2 மணி நேரத்துக்கு அப்புறம், ஏன்பா இப்போ போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்றாரு. இப்போ போனால் சேறு இல்லை, ஆனால் தண்ணி கலங்கி போயிருக்குது, குடிக்க முடியாது. மறுபடியும் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி இப்போ சேருலாம் இல்லை, கலங்கி போயிருக்குது, குடிக்க முடியாது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்றாரு. சரி இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், உட்காருப்பா அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு 2 மணி நேரம் பொறுத்து இப்போ போய் எடுத்துட்டு வாப்பான்றார். இப்போ போய் பார்த்த உடனே அந்த மனிதருக்கு வந்து ஒரே ஆச்சரியம். தண்ணி வந்து அந்த சேரும் இல்லை, சகதியும் இல்லை, ஒரு கலங்கி போன ஒரு நிலைப்பாடும் இல்லை, தண்ணி வந்து தெளிஞ்சு போயிருக்கு. இப்போ எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. அந்த மகான் வந்து வாங்கி குடிச்சிட்டார்.
குடிச்சிட்டு இப்போ அந்த மனிதர்கிட்ட அந்த மகான் கேட்குறாரு, இப்போ அந்த தண்ணி வந்து கலங்கி போச்சு இல்லையா, சேரும் சகதியுமா, அந்த தண்ணி வந்து தெளிஞ்சு வர்றதுக்கு நீ ஏதாவது இந்த 4 மணி நேரத்தில் ஏதாவது அதுக்கு வேலை செஞ்சியா அப்படின்றார். நான் எதுவுமே செய்யலை, நான் சும்மா தான் இருந்தேன் அப்படின்னாப்புல. ஸோ அந்த மகான் சொன்னது, உன்னுடைய மன பிரச்சனைக்கு, மனசில் வர பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ சும்மா இருந்தாலே போதும், எந்த வேலையும் செய்ய வேணாம், அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அதுக்காக மெனக்கிட்டு நீ எதுவும் செய்யாத, நீ சும்மா அமைதியாக இரு, உன் பிரச்சனை எல்லாம் தீரும். இதுதான் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொன்னது. சும்மா இரு அப்படின்ற உபதேசம் தான் முதல் முதல்ல அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொன்னது. ஸோ அதுக்கப்புறம் 12 வருடங்கள் அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலை கோவிலில் சும்மா தான் உட்காந்துட்டார், அமைதியாக தியானத்தில் உட்காந்துட்டார், எதையுமே நினைக்காம. அதுக்கப்புறம் அவர் படைத்த சாதனைகள்லாம் வந்து அளப்பரிய சாதனை. அதே மாதிரி தான் அந்த மனிதருக்கு அந்த தீர்வு சொல்லியிருக்கார் அந்த மகான். அதுக்கப்புறம் அந்த மனிதர் வந்து தெளிவாயிட்டு போயிட்டார். இப்போ இது ஒரு செட்டப் ஸ்டோரின்னு வச்சுக்கலாம். இப்போ வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுக்கு மனம் என்பது வீட்டோட எந்த பகுதின்னு நாம் கண்டுபிடிக்கணும். அந்த மனம்ன்ற பகுதியை நம்ம வந்து சரியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் யாருக்குமே அந்த மன பிரச்சனை வராது. அப்போ மனம் என்ற பகுதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது 4 மூலைகளில் வடமேற்கு பகுதி தான் அந்த மனம் சம்பந்தப்பட்ட பகுதி. அந்த பகுதியில் ஏதாவது பள்ளம் வந்தாலோ இல்லை வந்து கட்டாக இருந்தாலோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். அப்போ ஒரு மனிதன் வந்து மனம் கெட்டு போய் மன வெறுமையாகி அவனுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோன்ற ஒரு செயல் அவன் ஒரு ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் ஒரு பய உணர்வோடு இருக்கிறானோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட வடமேற்கு பகுதி தான் அந்த பிரச்சனைக்குரிய பகுதி. அப்போ அந்த வடமேற்கு பகுதியை நீங்கள் சரி பண்ணும் பொழுது அந்த கட்டு எடுத்துட்டு கரெக்டாக அந்த மூளையை வந்து ஒரு 90 டிகிரிக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் பள்ளம் இருந்தால் அந்த பள்ளத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மன பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளியில் வரலாம். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க. அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்கன்னா தெளிவாக பேசுவாங்க, ஆன் டாட்டா பேசுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்களுடைய செய்கையெல்லாம் வந்து ஒரு பய உணர்வோடு இருக்கும். காரணம் என்னன்னா, அவங்க வீட்டோட வடமேற்கு பகுதி பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான மன பிரச்சனைகளில் ஆட்பட்டு அவங்க வந்து அப்படியே என்ன செய்கிறோன்றது தெரியாமல் உழன்று கொண்டிருப்பார்கள். இப்போது நிறைய பேர் சூசைட் பண்ணிப்பாங்க.
அப்போ அந்த சூசைட் பண்ணிக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வடமேற்கு பகுதியில் பள்ளம் இருக்கும். இப்போ அதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம வந்து அந்த பள்ளத்தை சரி பண்ணும்போது, ஒரு மண் கொட்டி மூடும்பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் இருந்து நம்ம வெளியில் வரலாம். நம்மளும் ஒரு ஆரோக்கியமான மனிதராக வாழ முடியும். ஸோ மனப்பிரச்சனை தீர உங்களுடைய வீடு வடமேற்கு பகுதியை பாருங்கள், அதை சரி பண்ணுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருங்க, அந்த மனப்பிரச்சனை தானாக தீர்ந்து போகும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவி இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.